இப்போ எதுக்கு இந்த வீடியோனா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அவங்களோட ஹஸ்பண்டுக்கு நாளைக்கு பர்த்டேவாம். அவங்க ட்ரிவாண்ட்ரம்ல இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டோட நேம் ரெபின்.
ஸோ அவங்க ஹஸ்பண்டுக்காக அவங்க கொடுக்குற பர்த்டே கிஃப்ட் நாங்கள் விஷ் பண்ணுறதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க.
நாங்கள் விஷ் பண்ணுறது தான் அவங்க ஹஸ்பண்டுக்கு கொடுக்குற கிஃப்ட்டுன்னு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னைக்கு ஆக்சுவலாக எங்களால் வீடியோ பண்ண முடியல.
ஆனால் ஸ்ரத்தா பிரியா ஐடியாவில் இருக்கவங்க கண்டினியூஸாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணி அவங்க ஹஸ்பண்டுக்கு விஷ் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் அவங்க ஹஸ்பண்டுக்கு மட்டும் விஷ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணிவிட்டு உங்ககிட்டயும் கொஞ்சம் பேசலான்னு தான் நாங்கள் இதை மேக் பண்ணிகிட்ருக்கோம்.
அது என்னன்னா, முந்த மாதிரி வீடியோஸ்க்கு வியூஸே போக மாட்டேங்குது. நாங்கள் உண்மையை ஒத்துக்கிறோம், எங்களால் கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியல. ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்து வீடியோஸ் போட முடியாமல் போயிடுது. ஆனால் எடுக்கிற எல்லா வீடியோக்கும் நாங்கள் நிறைய எஃபெக்ட் போட்டு தான் எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் முந்தி மாதிரி வியூஸ் போகவே மாட்டேங்குது.
இதெல்லாம் பார்க்கும்போது வீடியோ எடுக்கவே தோண மாட்டேங்குதுங்க. நம்ம இவ்வளோ எஃபெக்ட் போட்டு வீடியோ எடுக்கிறோம், ஆனால் வியூஸே போக மாட்டேங்குதேன்னு நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஸோ நாங்கள் அதை நினச்சி ஃபீல் பண்ணுறதுனால தான் அப்பப்போ எங்களால் வீடியோ மேக் பண்ணவே முடியறதில்ல. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபோன் வேற இடையில ரொம்ப ஹேங் ஆகி போயிருந்துச்சு. ஸோ நாங்கள் அடிக்கடி சர்வீஸ்க்கு கொடுத்து கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு. ஸோ அதனாலையும் எங்களால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல.
அது மட்டும் இல்லாமல் நிறையா பர்சனல் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனாலையும் எங்களால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல.
இப்படி எல்லா தப்புமே எங்கள் மேலே வச்சுக்கிட்டு வியூஸ் போகலைன்னு சொல்கிறது நியாயம் இல்லை தான். இருந்தாலும் எங்கள் மன கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லலாம்னு தோணுச்சு, அதான் சொன்னோம். காலேஜ் ஸ்டோரியில் இனிமே தான் நிறைய சுவாரஸ்யங்கள்லாம் இருக்க போகுது. என்னடா காலேஜ் ஸ்டோரியில் ஹாரர் சீன்ஸ்லாம் வரும்னு சொல்லிட்டு ஹாரர் சீன்ஸே அவ்வளோவா காட்டலையேன்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எங்களுக்கு புரியுது. நாங்கள் யோசிச்சது ஒன்று, ஆனால் நடந்துக்கிட்டு இருக்கிறது ஒன்று. நாங்கள் ஸ்கிரிப்டை நல்லா யோசிச்சு வச்சு பிளான் பண்ணி தான் வச்சுருந்தோம். ஆனால் அதுக்கிடையில் ஃபோன் ரிப்பேர் ஆகி எங்களை டென்ஷன் பண்ணிருச்சு. ஸோ அதனால தான் ஹாரர் சீன்லாம் நாங்கள் குறைச்சிட்டோம். இப்போ சந்தியாவோட மர்டர் கேஸையும் சீக்கிரமாக முடிச்சுட்டு எப்பயும் போல் காலேஜ் ஸ்டோரி நார்மலாக பண்ணலான்னு பார்க்குறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்கிறது ஒன்றா இருக்குது, செய்கிறது ஒன்றா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புரியுது ஃப்ரெண்ட்ஸ். பட் எங்களோட சுச்சுவேஷன் இதுதான்.
இது நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 2 நாளாக வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பர்சனலாக ஒர்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மறுபடியும் இப்படி கேட்குறோன்னு கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கண்டினியூ வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். Please friends.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சரி friends, bye. Once again Rabin bro, wish you many more happy returns of the day. உங்கள் ஒய்ஃப் உங்களுக்காகவே இந்த விஷ் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நீங்கள் thank பண்ணணும். ஸ்ரதா பிரியா சிஸ்டர், இப்போ நீங்கள் ஹாப்பியா?
Wish you many more happy returns of the day bro.
Bye friends.
Bye friends.